எழில் சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க. விஷயம் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம். லைக் பண்ண பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். எழில் வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து அப்படியே சுடர் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன சார் நீங்கள் போய் எனக்கு காஃபி எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, என்னம்மா வீட்டில் இருக்கும்போது நீ தான் வந்து கவனிக்கிற, இப்போ ஆஃபீஸ்க்கு வந்திருக்க, இந்த பொசிஷனில் நீ வேலை பார்த்துட்டு இருக்க, உன்னோட ஹஸ்பண்டாக நான் தானே உன்னை வந்து கவனிச்சிக்கணும். என்னோடய ஃப்ரீ டைம் எல்லாம் வந்து நான் உன் கூட தான் வந்து டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். நீ இங்கே சேர்ந்ததும் வந்து நல்லதாக தான் போச்சு. நான் எப்போதும் உன்னை வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து அவங்களுக்கே வந்து தூக்கி வாரி போட்டுது. என்ன சார் வர வேற வந்து என்னை ரொம்ப பிடிக்கும் போல இருக்கே உங்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் ஏன் பொண்டாட்டியை எனக்கு பிடிக்காதான் என்னங்கிற மாதிரி காமெடியாக வந்து எழில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. சரி சார் ரொம்ப சந்தோஷம். மனோகரி நல்லாவே வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தா நம்ம பிஸ்னஸை. நீ மனோகரியை விட ஒரு படி மேலேயே வந்து நம்ம இடத்த வந்து கொண்டு போய் சேர்த்துருவ. உன்னோட அன்பா பாசமாக வந்து நீ வீட்டில் இருக்கிற மாதிரி தான் எல்லாட்டையும் வந்து பழகுவ. அப்படி இருக்கும்போது நீ வந்து பண விஷயத்துக்காக மட்டும் வந்து நம்ம பிஸ்னஸை வந்து கொண்டு போக மாட்ட. சூப்பராக வந்து ரன் பண்ணுவ. நியாயத்தை வந்து ஒவ்வொரு வாட்டியும் நீ கடைப்பிடிப்ப அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஆமாம் சார், கண்டிப்பாக வந்து பணத்துக்காகலாம் ஓடக்கூடாது. நம்ம நல்லது செய்யணும் சார். நல்லது செய்கிறதுக்காக மட்டும்தான் சார் இந்த ஃபீல்டை வந்து சூஸ் பண்ணணுங்கிற மாதிரி ஹாப்பியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே நம்ம எழில் சுடரும் அது மாதிரி தான் சந்தோஷமாக பேசும்போது, மனோகரியை விட நீ பல மடங்கு நம்ம இடத்த வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிடுவ, எனக்கு அதில் முழுசாக நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பாசிட்டிவாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சார், என்ன உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டீங்க. ஆமாம் பிடிக்க தானே செய்யும். என்னை உரிமையாக வாடி போடின்னு கூப்பிடுங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சுடரு. அதெல்லாம் வீட்டில் வச்சு கூப்பிட்டுக்கலாமா, இங்கெல்லாம் ஒன்றும் வேணாம். அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சார், நீங்கள் தானே சொல்லியிருக்கீங்க இது உங்களோட ஃப்ரீ டைம். எனக்கு நீங்கள் இங்கே வந்துட்டீங்கன்னா எனக்கும் ஃப்ரீ டைம் மாதிரி தான். நீங்கள் கூப்பிடுங்க சார், நீங்கள் கூப்பிட்றத நான் இப்பயே கேட்கணும்னு ஆசையாக இருக்கேன். ஐயோ ஒரு ஃப்ளோவில் வந்து சுடரை வேற ரொம்பவே பிடிக்குங்கிற உண்மையை போட்டு உடச்சாச்சு. இப்போன்னு பார்த்து வேற இவ இது மாதிரிலாம் கேட்குறாளே, சரி கூப்பிடணும் அவ்வளோதானே, ரொமான்ஸ் பண்ணுறதில்ல நான் ரொம்பவே வந்து வீக் ஆச்சு அப்படின்னு சொல்லி கிண்டல் அடித்து பேசிக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு ஃபோன் வந்த மாதிரி, ஓ அப்படிங்களா, முக்கியமான வேலையா சுடரு, இவ்வளோ நேரம் வந்து ஃப்ரீயாக இருந்தேன், இப்போ அவசரமான கால் வந்ததுனால எனக்கு இப்போ ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால நான் போகிறேங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசிட்டு எழில் மட்டுக்கும் போகிறாங்க. வீட்டில் உட்காந்து எழில் வந்து இத்தனை நாளாக வந்து ஜெயிச்ச கப்பெல்லாம் அத்தையும் தொடச்சி வச்சுக்கிட்டே இருக்காங்க. சுடர் மட்டும் கேஷுவலாக வந்து வராங்க. அப்போன்னு பார்த்து, என்ன சார் இந்த மாதிரி கிஃப்ட்லாம் வந்து தொடச்சி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் இல்லை, ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லும்போது, போன வாட்டி ஒரு அவார்டு வாங்கினேன், அந்த அவார்டு வந்து எங்கே போச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்லும்போது, சார் நீங்கள் பாட்டப்பட்டனா அண்டால கூட சரியாக வந்து கையை வந்து உள்ளே விட முடியாது, தெரிஞ்சுக்கங்க முதல்ல. ஆனால் நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா உங்கள் மனசு வந்து எவ்வளோ குழப்பமாக இருந்தால் கூட எது சரி எது தப்புன்னு ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம். கண்ணுக்கு நேராக இருக்குது பாருங்கள், எங்கே சுடர் இருக்குது, சரி நானே எடுத்து காட்டுறேன்னு சொல்லி அவங்களுக்கு நேராக வந்து இருக்கு போல இருக்குது, இதை எடுத்து காட்டுறாங்க. இதுதானே வந்து இந்த 2 மாதத்துக்கு முன்னாடி வந்து வாங்கினீங்க. ஆமாங்கிற மாதிரி எழிலும் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.
உடனே வந்து கனகவல்லி அம்மா கிட்ட, எதுக்காக எழில் வந்து இத்தனை நாள் இல்லாமல் இன்றைக்கி எல்லா அவார்டையும் வந்து தொடச்சி வச்சுக்கிட்டு இருக்காங்க, அதுவா இன்றைக்கி அவங்களோட ஒரு முக்கியமான விஐபி வராங்க. என்ன சொல்கிறீங்க? எழிலோட குரு வராங்க, பாடம் சொல்லி கொடுத்தது எப்படியெல்லாம் வந்து இந்த ஃபீல்டில் வந்து முன்னேற்ற பாதையில் வந்து கொண்டு போகிறதுன்னு சொல்கிறதுக்கு எழிலோட குருன்னு இருப்பாங்களா, அவங்க வர போகிறாங்கன்னு சொன்னோன்னே ஒரு அம்மா வந்து வராங்க. இவங்க தான் என்னோட குருவே, இவங்க இல்லைன்னா இந்த ஃபீல்டெல்லாம் நான் ஜெயிச்சிருக்கவே முடியாது. எனக்கு ஆசிரியராக இருந்து எனக்கு தொழில் சொல்லிக் கொடுத்ததில் கையை பிடிச்சி அப்படியே கூட்டிகிட்டு போய் இந்த இடத்துல வரைக்கும் இப்போ உட்காந்து நான் தெள்ள தெளிவாக இருக்கேன்னா இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து இவங்க மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம எழில் வாங்க உள்ளே போகலான்னு சொன்னோன்னே, நீங்கள் சொல்லி கொடுத்ததுனால நான் வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து இந்த மாதிரி அவார்ட்லாம் வாங்க முடிஞ்சிச்சு, நீங்கள் மட்டும் இல்லைனா இதெல்லாம் சாத்தியமே இல்லைங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து அவங்கள ரொம்ப பெருமிதமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. சுடர், இது எல்லாத்துக்கும் காரணம் நீயும் தாம்மா, புருஷன் வந்து இவ்வளோ சாதிக்கிறாருன்னா அதுவும் நீ மட்டும்தான் காரணங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம புதுசாக வந்து அந்த அம்மா எழிலோட குரு வந்து சந்தோஷமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களும் வந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க போல இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் கழித்து வரேன்ப்பான்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் ஆஃபீஸ்க்கு வந்து போகலான்னு எழிலும் சுடரும் வந்து கிளம்புறாங்க. பசங்க 3 பேர் வராங்க. காவின் மட்டும் வரல. பாக்கி இருக்கிற அஞ்சலி, காவியா, அபி 3 பேர் வந்தோன்னா நாங்களும் வரோம், நீ எங்கே கூட்டிகிட்டு போகிற அப்பாவை அப்படின்னு சொல்லும்போது, அப்பா தான் எனக்கு ஒரு முக்கியமான பொறுப்பு வந்து ஆஃபீஸில் வந்து கொடுத்துருக்காங்க, அதனால் கண்டிப்பாக நான் அதை பார்த்துக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லும்போது, நிர்வாகம் எல்லாமே வந்து சுடர் தான் பார்த்துக்கிறா. அப்படி இருக்கும்போது எனக்கு தெரியாத எல்லா விஷயமும் சுடருக்கு தான் தெரிய போகுது. என்னதான் சுடரே வந்து வழி நடத்த போகிறா, அப்போனா நாங்கள் எப்படி இந்த வீட்டில் இருக்கிறதான், எங்களை பார்த்து பார்த்து கவனிக்க தானே சுடரே வந்திருக்கா அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எல்லாம் வந்து விளாண்டுக்கிட்டு இருங்க, நைட்டு வந்து சுடர் வந்துடுவா, அதுக்கப்புறம் வந்து சுடர் வந்து உங்கள் பக்கத்தில் வந்து இருப்பா, ஆஃபீஸில் உங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் நிறையா வேலை இருக்குமா, அபி நீ வந்து பசங்களை வந்து பார்த்துக்க மாட்டியா என்ன? என்ன டாடி சுடர் இல்லைனா வீட்டில் வந்து போர் அடிக்கும்னு, நாங்களும் ஆஃபீஸ்க்கு வரோம், சரி இன்றைக்கி வர வேணாம் இன்னொரு நாள் கூட்டிகிட்டு போகிறேன் சரியா, டெய்லியும் வந்து நம்ம எல்லோரும் வந்து ஒரே இடத்துல இருக்கலாங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன சார் வேறு வழி இல்லை, இதெல்லாம் வந்து செஞ்சு தான் ஆகணும், அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அவங்க வந்து புரிஞ்சுப்பாங்க, சரி சுடர் நீ எது செஞ்சாலும் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. நியூ இயர் ஃபங்க்ஷன் வரப்போது போல், அதனால் எழிலுக்கே தெரியாமல் சர்ப்ரைஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பலூனு இது எல்லாத்தையும் வந்து கட்டி வச்சுக்கிட்டு இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து அவங்க ஆசிரியர் வந்து வராங்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குரு வந்தாங்கன்னு சொன்னல, அந்த அம்மா வந்து வராங்க. என்னம்மா சூப்பராக வந்து எல்லாமே வந்து செஞ்சிட்டு இருக்க போல இருக்கு, எழிலுக்கு நான் சர்ப்ரைஸ் செய்யணும், அதுக்காக தான் இது மாதிரி விஷயம்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் ஸ்டூடெண்ட்டுக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்ன நீ மேடம் மேடம்னே கூப்பிட்டுக்கிட்டு இருக்க, நான் வந்து எழிலுக்கு அம்மா போல், அப்போனா நீ என்ன கூப்பிடணும், அத்தைன்னு தானே உரிமையாக கூப்பிடணும். சரி அத்தை, நான் இனிமேட்டு உங்களை அத்தைன்னு தான் கூப்பிட போகிறேன்னு சொல்லி, பரவாயில்லையே ஒரு வாட்டி சொன்னால் நீ வந்து இத்தனை வாட்டி அத்தை அத்தைன்னு கூப்பிட்ற, இதுதாம்மா அவன்கிட்ட எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்கிற மாதிரி சந்தோஷமாக நிம்மதியாக வந்து பேசுகிறாங்க.